வணக்கம் நண்பர்களே. இன்றைய அதிகாரம் என்பது நட்பாராய்தல். நாடாது நட்டலின் கேடில்லை, நட்டபின் வீடில்லை நட்பாள்பவர்க்கு. நாடாது ஆராயாமல் நட்டலில் நட்பு செய்தலை விட கேடு அழிவு இல்லை இல்லை. நட்டபின் தோழமை கொண்ட பிறகு விடு விடுதல் இல்லை இல்லை நட்பு தோழமை ஆள்பவர்க்கு மேல்கொள்பவர்க்கு. நட்பினை விரும்பி நட்பு செய்து கொண்ட பின் அந்த நட்பை விடுவது என்பது இயலாத காரியம். எனவே ஆராயாமல் நட்பு செய்தலை போல கேடு பயப்பது விரிது ஒன்றுமில்லை. ஆழ்ந்தாந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் தாம் சுயரம் தரும். ஆய்ந்து ஆராய்ச்சி செய்து ஆய்ந்து தேர்ந்தெடுத்து கொள்ளாதவன் அடையாதவன் கேண்மை நட்பு கடைமுறை முடிவின் கண் தான் தான் தாம் இதற்கேதுவாக துயரம் துன்பம் தரும் உண்டாகும். குணமும் செய்யும் நல்லவன் என்பதை பலவற்றானும் ஆராய்ந்து நட்பு கொள்ளாதவனின் நட்பு முடிவில் அவனே தான் சாவதற்கு ஏதுவாக துன்பம் துன்பத்தை அனுபவிக்கு அவனுக்கு கொடுக்கும். குணனும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அறிந்தியாக்க நட்பு. குணமும் நற்பயன்களும் குடிமையும் குடிப்பிறப்பும் குற்றமும் குற்றமும் குன்றா குறைவில்லாத இனனும் சுற்றம் அறிந்து தெரிந்து யாக்க சேர்த்து கொள்ள நட்பு தோழமை. நல்ல குணத்தினையும் சிறப்பான குடிப்பிறப்பனையும் குற்றமற்ற தன்மையும் குறைவில்லாத சுற்றத்தினையும் ஆராய்ந்து அறிந்த பின் பின்னை ஆக்கி கொள்ள வேண்டும். அறிந்து நட்பினை ஆக்கி கொள்ள வேண்டும். குடிபிறந்து தன்கண் பழிநாணுவானை கொடுத்தும் கொள்ளல் வேண்டும் நட்பு. குடி நற்குடி பிறந்து தோன்றி தன் கண் தன் இடத்தில் பழி பழிக்கப்படாது நாணுவானை வெக்கப்படுவானை கொடுத்தும் தந்தும் கொடல் வேண்டும் பெறுதல் வேண்டும் நட்பு தோழமை. உயர்ந்த குடியில் பிறந்து தன் மீது உலகம் பழி சொல்லும் என்று அஞ்சுபவனை தம்மிடம் உள்ள எதையேனும் கொடுத்தாயினும் நட்பு கொள்ளுதல் வேண்டும். அழச் சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய நட் வல்லார் நட்பு ஆய்ந்து கொள்ளல். அழச் சொல்லி அழுமாறு உரைத்து அல்லது தீயது இடித்து கடிந்து சொல்லி வழக்கு உலக ஆராய்ந்து அறிய தெரிய வல்லார் திறமையுடையவர் நட்பு தோழமை ஆராய்ந்து ஆராய்ச்சி செய்து கொள் கொளல் பெறுதல். உலக வழக்கு அல்லாத செயல்களை செய்ய முற்படும் போது அறிவு அறிவுரை கூறுமி மீறி செய்தல் கண்டித்தும் அறிவுரை கூறியும் மீறி செய்தால் கண்டித்தும் உலக நடைமுறை அறிய வல்லாராக இருப்பவரின் நட்பை ஆராய்ந்து ஏற்றுக்கொள்க. கேட்டினும் உண்டோ உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். கேட்டினும் கெடிதினும் கண் கேட்டினும் கெடுதியின் கண்ணும் உண்டு உளது ஒரு ஓர் உறுதி நல்லறிவு கிளைஞரை நட்பாளரை நீட்டி எஞ்சாமல் அளப்பது அளக்கும் கருவியானது ஓர் ஒரு கோல் அளவுகோல். கேடு பயக்கும் போது கூட ஒரு நன்மை உண்டாகும். எவ்வாறு எனில், ஒருவனுக்கு கேடு என்பது உண்மையான தனது நண்பர்களின் தன்மையினை அளந்து பார்க்கும் ஒரு அளவுகோல் போன்றதாகும். ஊதியம் ஒருவர்க்கு பேதையர் கேண்மை ஓடிவிடல். சொற்பொருள் ஊதியம் ஆதாயம் என்பது என்று சொல்லப்படுவது ஒருவருக்கு ஒருவருக்கு பேதையார் அறிவு கேடார் கேண்மை நட்பு ஓரி ஒழித்து விடல் விடுதல். ஒருவனுக்கு நன்மை தரும் வருவாய் என்று சொல்லப்படுவது யாதெனின், அறிவற்றவர்களோடு நட்பை ஏற்படுத்தி இருக்குமேயானால் அதனை நீக்கி விடுதலே ஆகும். க உள்ளம் சிறுகுவ கொள்ளற்க அல்லற்கண் ஆற்றறுப்பார் நட்பு. உள்ளற்க நினையாதொழிக உள்ளம் ஊக்கம் சிறுகுவ சுருங்குவதற்கு காரணமானவை. கொள்ளற்க கொள்ளாதொழிக அல்லற்கண் துன்பத்தில் ஆற்று அறுப்பார் துணையாய் அமையா கைவிடுவர் நட்பு தோழமை. உள்ளத்தின் ஊக்கம் குறைவாக காரணமாக செயல்களை செய்து நினையாது ஒழிக்கவும். அதுபோல துன்ப காலத்தில் தனக்கு துணையாய் இல்லாத கைவிட்டவரின் நட்பை ஒழிக்கவும். கெடுங்காலை கைவிடுவர் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும். கெடுங்காலை கெடுகின்ற காலத்தில் கைவிடுவர் விட்டு நிற்கின்றவர் கேண்மை நட்பு அடும் கொள்ளும் காலை கால காலத்தில் உள்ளினும் நினைத்தாலும் உள்ளம் நெஞ்சம் சுடும் சுடும். துன்பம் வரும்போது உதவ முடியும் என்ற நிலையில் உதவாது கைவிட்டவரது நட்பினை உயிர் பிரியும் நேரத்தில் நினைத்தாலும் அந்த நிகழ்வு உள்ளத்தை சுடும். மருவ மாசற்றார் கேண்மை ஒன்று ஈத்தும் உருவ ஒப்பிலார் நட்பு. மருகுவ ஏற்றுக்கொள்க மாசற்றார் கரையற்றார் கேண்மை நட்பு ஒன்று ஒரு பொருள் ஈத்தும் கொடுத்தும் ஒருவ விட்டு ஒழிக ஒப்பிலார் ஒவ்வாதவர் நட்பு தொடர்பு. குற்றமற்றவர் நட்பினை மனமும் வந்து ஏற்றுக்கொள்க. தகுதி இல்லாதவர் நட்பினை அவர் விரும்பிய பொருள்களை கொடுத்தாயினும் அவரிடமிருந்து விலகிக் கொள்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.